ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சிக்கன் biriyani, சிக்கன் வந்து கறி பெரட்டலும் வந்து பண்ண போகிறேன்.
எப்ப சிக்கப்பி கைபாய்
இதுதான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷல். இது வந்து இப்போ தான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பிரியாணி டபரா வந்து வச்சுருக்கேன். இந்த டபரா வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ வரைக்கும் வேகும். 1 கிலோ கறி, 1 கிலோ அரிசி, இதுதான் அளவு. ஓகேங்களா? ஒரு அரை கிலோ கூட சேர்த்து போடலாம். இந்த டபரா வாங்கி ஒரு 1 இயர் இருக்கும். அதே மாதிரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் வந்து இதை வந்து மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இதை வந்து போட்டு உப்பு, இதெல்லாம் போட்டு வந்து மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன் பிரியாணிக்கு வந்து அந்த மசாலா வந்து ஊறுறதுக்காக.
போட்டு மஞ்சள் மோட்டு அப்பா பேச போ உப்பு. ஆஃபீஸ் எப்படி இருக்க நீமே போட்டு குவான்டிட்டி போட்டு பார்க்க போவோம்.
இது வந்து இந்த பவுட்ரு வந்து எப்படி என்ன குவான்டிட்டியில் இருக்குங்கிறத அடுத்தடுத்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன், சரிங்களா? கறி பரட்டலுங்கிறது வந்து அந்த வீடியோ அதில் வந்து அப்லோட் பண்ணுறேன். மசாலா பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், வரமிளகா. வரமிளகா வந்து நல்லா ஒரு 10-15 வரமிளகா வந்து போட்டிருக்கேன். இவ்வளோ காரமானு வந்து நினைக்காதீங்க. ஆக்சுவலாக நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் வந்து தான் நான் வந்து நாட்டுக்கோழி வந்து செய்வேன். ஸோ இதில் வந்து குக்கரில் வந்து ஒரே ஒரு விசில் விட போகிறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த அரைச்ச இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை வந்து போட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டால் இந்த நல்லா இது வந்து சூப்புக்கெல்லாம் நல்லா நல்லா இதுவாக வந்து இருக்கும், காரசாரமாக நல்லா இருக்கும். இது பாதி மசாலா வந்து அந்த கறி பரட்டலுக்கு.
ம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் வந்து விட்டுறலாம். வந்து எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் வந்து ஒரு 1/4 லிட்டருக்கு கம்மியாக, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், இது பிரியாணி இலை ஒன்று, இதெல்லாம் போட்டு வெங்காயம் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக வந்து வெட்டி இதில் வந்து போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் புதினா, மல்லி, தக்காளி வந்து போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, மல்லி, தக்காளி இது வந்து போடணும். ஓகேங்களா? இதில் வந்து என்னென்ன போட்டு தாளிச்சு விட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு, லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் வந்து போட்டு ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, மல்லி, தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக வந்து மஞ்சத்தூள்,
அப்பா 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 வாங்க. ஆஃபீஸ் எப்படி இருக்கு?
அதுக்கப்புறம் வந்து கறி அதோட வந்து சாரி தயிர் அதோட வந்து போட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து லைட்டாக போட்டிருக்கேன். அந்த கலர் கொடுக்கணுங்கிறதுக்காக, பிரியாணியோட கலர் வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக நல்லா கலர் கொடுக்கணுன்ட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து போட்டிருக்கேன்.
ம். காஷ்மீர் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்களா?
அது போட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் வந்து ஊற்றி அதெல்லாம் நல்லா மசாலா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லைட்டாக நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் சிக்கன் வந்து இதோட வந்து போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் 2 டம்ளர் அரிசி வந்து பாசுமதி ரைஸ் வந்து போட்டேன். ஓகேங்களா? பாசுமதி ரைஸ் வந்து இங்கே பிரியாணினா 100% தான் இங்கே. ஸோ அதனால 2.5 டம்ளர் வந்து அரிசி போட்டேன். 4 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். டபுள் ஆகும் அப்படியே. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி அப்படிங்கிற மாதிரி வந்து டபுள் ஆகும். ஓகேங்களா? சிக்கன்லேருந்து தண்ணி வெந்து வரும்போது அதுலேருந்து தண்ணி கொஞ்சம் வரனால கரெக்டாக நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கரெக்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து கறி பெரட்டலுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டிருக்கேன். அரைச்ச இல்லையா மிளகு சீரகம் வரமிளகா இது வந்து போட்டிருக்கேன். அந்த நான் 10-15 வரமிளகா போட்டிருக்கேன். இவ்வளோ போட்டிருந்து காரம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்காது. ஸோ அதனால இவ்வளோ வரமிளகாயான்னு வந்து யோசிக்காதீங்க. இதை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் வந்து ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்திருந்தேன். அதை வந்து இதோட வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருச்சுன்னா முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். இதுதான் வந்து கறி பெரட்டல். இருந்தேன் இல்லையா, அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக நல்லா கொதிச்சிருச்சு. சிக்கன் வந்து ஒரு 50% எப்படின்னா வதக்கும் போது ஒரு 20%, இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்கும் போது ஒரு 30% இல்லை ஒரு 60% வந்து அதில் வந்து வேகணும். இப்போ இந்த அரிசி வந்து எப்படி போடுறதுன்னா நம்ம சும்மா அப்படியே அள்ளி போட்டுறாம இதை வந்து சென்டரில் நடுவில் தான் வந்து இந்த மாதிரி வந்து இந்த அரிசி வந்து போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது அது அப்படியே அந்த மசாலாலாம் ரெண்டாக அப்படியே வந்து பிரிஞ்சு அப்படியே இது மேலே வந்து வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி சென்டரில் தான் வந்து போடணும் இந்த அரிசியை வந்து. அப்படியே வந்து இதை வந்து அப்படியே ஃபுல்லாக கிண்டி விட்டுறாம இந்த மாதிரி விளக்கி விட்டு மெதுவாக பாஸ்மதி ரைஸ் வந்து ரொம்ப உடஞ்சிரும், ரொம்ப அது மெல்லிசானது. இந்த மாதிரி வந்து பண்ணணும். இப்போ தம் வந்து போடுறதுக்கு ரெடி ஆயிட்டா. ஏன்னா இன்னும் 5 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் போட்டு திருப்பி வந்து ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் தம் வந்து போட போகிறேன். இது தண்ணி பார்த்தீங்கன்னா இதோ இதுக்கு மேலே அரிசி இப்படி எடுத்தோன்னே தெரியுதா, இந்த அளவுக்கு தான் தண்ணி வந்து இருக்கணும். இன்னொன்று biriyani வந்து செய்யும்போது அடிக்கடி வந்து டேஸ்ட் பார்க்குறதுக்கு வந்து biriyani டபரா வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. அதோட ஸ்மெல்லு வந்து போயிடும், பிரியாணியோட ஃப்ளேவரே வந்து அடிக்கடி வெளியில் போயிடும். ஸோ அதனால லைட்டாக உப்பு வந்து எப்படின்னா பிரியாணியில் வந்து கம்மியாக இருந்தால் சாப்பிட முடியாது, இல்லை ஜாஸ்தியாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. ஒரு கல் வந்து உப்பு கூட இருக்கோ அப்படின்னு மாதிரி இருக்கிறது தான் கரெக்டான உப்பு. ஸோ இது வந்து கரெக்டாக ஆல்ரெடி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால வந்து கொஞ்சம் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு லைட்டாக வந்து கிண்டி விட்டுறலாம். மெதுவாக வந்து கிண்டி விடணும், சரிங்களா? இந்த மாதிரி கிண்டி விட்டு இப்போ வந்து இந்த கொத்தமல்லி இதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் வந்து மிச்சம் வச்சுருக்கேன். பிரியாணிக்கு வந்து எப்போவுமே லெமன் வந்து கண்டிப்பாக போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து தக்காளியோட புளிப்பு வந்து கரெக்டாக இருந்துச்சுனாக்கவே போதும். லெமன் வந்து கண்டிப்பாக போடணும் இல்லை. தக்காளியோட புளிப்பு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா மட்டும் லெமன் போடுங்க. அரிசி உடஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காகலாம் மேக்ஸிமம் வந்து கிடையாது. நான் வந்து என்னோட இதில் வந்து சொல்கிறேன். இது வந்து மிச்சம் இருந்த புதினா கொத்தமல்லி அது மேலே சும்மா ஒரு டெக்கரேஷனுக்காக தம் போடும்போது அதுவும் வந்து ஃபுல்லாக வெந்துடும்.
இதுக்கப்புறம் வந்து இதை வந்து ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சு பிரியாணி டப்பரா மூடிட்டேன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் 10 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயும் தம் போடணும். தம் போடுறதுக்கு நான் பெருசாக ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி இந்த கல் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நான் வச்சு வெயிட் போடுவேன்.
க்ளோஸ் பண்ண.
அவ்வளோதான். இந்த மாமாட்ட வாங்கி தரேன், கட் பண்ணு. ஃபைனலாக பிரியாணி பார்த்தீங்கன்னா எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியுதா? இன்னும் வந்து இப்போ தான் தம் வந்து இன்னும் எடுக்கலை. ஆக்சுவலாக மூடி மட்டும் தான் எடுத்திருக்கேன், தம் இன்னும் உடைக்கல. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் மேலே வந்து சாப்பாடு, நடுவில் வந்து கறி, அடியில் வந்து மசாலா, இப்படி தான் வந்து இருக்கும். தம் வந்து உடைக்கும் போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்படி வந்து லேசாக எடுத்து இப்படி வந்து போட்டுடணும். ஓகேங்களா? இப்படி தான் தம் வந்து உடைக்கணும். ரொம்ப விட்டு கரண்டியை விட்டு இது பண்ணிட்டிங்கன்னா சாப்பாடு ஃபுல்லாக உடஞ்சி போயிடும். பாருங்கள், ஒரு சாதம் கூட உடையாமல் அப்படியே ஃபுல்லாக இருக்கா?
ஏன்
சூப்பராக.
நீ உடனே அடி வாங்காத போ.
இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி, அப்புறம் வந்து வெங்காய பச்சடி, அப்புறம் வந்து கறி பிரட்டல். இது நல்லெண்ணெய் ஊற்றி காரசாரமாக வந்து செஞ்சது. அப்புறம் வந்து காடை வந்து ஃப்ரை வந்து பண்ணியிருக்கேன். ஓகேங்களா?